அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பிரதோஷ நாளில் சிவபெருமானை நம்ம எப்படி வழிபட வேணும், அபிஷேகத்திற்கு என்ன மாதிரியான பொருட்களை வாங்கி கொடுத்தால் சிவபெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும், பிரதோஷ நாளில் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷமானது வருதுங்க. அதாவது வைகாசி 25ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷம் வருதுன்னு சொல்லலாங்க. அனைத்து தோஷங்களையும் போக்கக்கூடிய பிரதோஷ நாளில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடுவதன் மூலமாக அனைத்து வித செல்வங்களையும் பெற முடியுங்க. பிரதோஷம்ங்கிறது பிறந்த தோஷம், பிறவி தோஷம், பிற தோஷங்களை போக்கக்கூடிய சித்தர்களின் சூட்சம வழிபாட்டு முறைக்கு தாங்க பிரதோஷம்னு பெயர் இருக்குதுங்க. ரொம்ப காலத்திற்கு முன்னாடி வாழ்ந்துட்டு வந்த சித்தர்கள் மட்டுமே இந்த வழிபாட்டு முறையை செஞ்சு வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அதற்கு பிறகு சித்தர்கள் வழியில் வந்த ஆன்மீக நெறியை பின்பற்றி வந்தவர்களும், அதற்கு பிறகு மிகவும் பிரபலமான சில ஆன்மீக பிரியர்களும் இந்த பிரதோஷ வழிபாட்டை செஞ்சுட்டு வந்தாங்கன்னு சொல்லலாங்க. இப்போ பிரதோஷத்தினோட அருமையும் பெருமையும் தெரிஞ்சதுனால அனைத்து மக்களுமே பிரதோஷ வழிமுறைகளை கடைபிடிச்சிட்டு வராங்கன்னு சொல்லலாங்க. பிரதோஷ நாளில் சிவன் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமான வழிபட்டோம்னா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பாவங்களும் தோஷங்களும் விலகி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் அனைத்து வரங்களும் கிடைக்குன்னு சொல்லலாங்க. பிரதோஷ நேரமான மாலை 4 மணிக்கு சிவன் கோவிலுக்கு சென்று நந்திய பகவானுக்கு அருகம்புல் மாலை அணிவித்தீங்கன்னா தொழில் தடைகள் அனைத்துமே விலகிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்வதன் மூலமாக அனைத்து விதமான நலன்களும் வந்து சேருங்க. பிரதோஷம் நடக்கக்கூடிய மாலை 4:30 மணி முதல் 6:30 வரையிலான நேரத்தில் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தேவதைகளும் தெய்வங்களும் நேர்மறை எண்ணம் கொண்ட சக்திகள் சித்தர்கள் அங்கு கூடி சிவபெருமானை வழிபடுவதாகவும் ஒரு ஐதீகம் இருக்குதுங்க. பிரதோஷ நேரத்தில் நம்ம கோவிலில் போய் எந்த வேலையாவது செய்து கொண்டிருந்தோம்னா அவர்களுடைய பார்வை பார்த்திங்கன்னா நம்ம மேலே படுங்க. அவங்க படும்போது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் பாவங்களும் நீங்கி விடணும்னு சொல்லலாங்க. பிரதோஷ நாளில் கோவிலில் தயிர் சாதம் கொடுப்பாங்க. அப்படி கொடுப்பதன் மூலமாக நீண்ட நாள் காரியம் நிறைவேறணும்னு சொல்லலாங்க. அங்கே இருக்கக்கூடிய காமதேனு பசுவிற்கு 4 வாழைப்பழம் கொடுப்பது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. பிரதோஷ நாளில் விரதம் இருக்கக்கூடியவங்க சில விஷயத்தை செய்யக்கூடாதுங்க. விரதம் இருந்து சிவபெருமான் நந்தியை வழிபட போகிறவங்க கோவிலில் யாருடனும் பேசக்கூடாதுங்க.
எதிர்மறையான எண்ணங்களை நம்ம நினைக்கக்கூடாதுங்க. அது மட்டும் இல்லாமல் வெளிப்படுத்தவும் கூடாதுங்க. சிவபெருமானை நினைத்து மனமுருக வேண்டிக் கொள்ள வேணுங்க. அதே போல் சிவபெருமானின் நாமத்தை மட்டுமே பிரதோஷ நேரத்தில் உச்சரிக்க வேணுங்க. வேறு எந்த எண்ணத்தையும் நம்முடைய சிந்தனைக்குள்ளே கொண்டு வரக்கூடாதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஈஸ்வரருடைய தானம் மற்றும் நந்தீஸ்வரர் 108 போற்றி மந்திரங்களை 5 முறை உச்சரிச்சிங்கன்னா அனைத்து விதமான செல்வங்களும் வந்து சேரணும் சொல்லலாங்க. சிவபெருமானை நம்ம நாள்தோறுமே வழிபட்டுட்டு வந்தாலும் கூட பிரதோஷ காலத்தில் எம்பெருமான் ஆலயம் சென்று வணங்குவது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. மாசத்துல 2 முறை, அதாவது வளர்பிறை, தேய்பிறை, திரியோதசி 13வது நாட்களில் பிரதோஷ நாள் வருதுன்னு சொல்லலாங்க. இந்த நாளில் மாலை 4:30 மணி முதல் 6:30 மணி வரையிலான நேரமே பிரதோஷ காலம்னு சொல்லப்படுதுங்க. இந்த நேரத்தில் சிவபெருமானை வணங்கி வழிபட்டீங்கன்னா மற்ற நாட்களில் ஏற்படக்கூடிய துன்பங்கள் அனைத்துமே விலகிவிடுன்னு சொல்லலாங்க. சிவபெருமான் ஆழகால விஷத்தை அறிந்து நீலகண்டனானது இந்த பிரதோஷ நேரத்தில்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் தேவர்களும் அசுரர்களும் போட்டி போட்டு கொண்டு பாற்கடலை கடைந்த போது திருமகள், ஐராவதம், காமதேனு, கற்பகத்தரு, சிந்தாமணி, கௌஸ்துவமணி போன்றவை தோன்றியதாகவும் சொல்லப்படுதுங்க. அதே போல லட்சுமியை திருமால் ஏற்றுக்கொண்டாருன்னு சொல்லலாங்க. மற்ற பொருட்களை இந்திராதி தேவர்கள் ஏற்றுக்கொண்டதாகவும் சொல்லப்படுதுங்க. ஆனாலும் கொடிய ஆழகால விஷம் வெளிப்பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. இதை கண்டு தேவர்களும் முனிவர்களும் பெரிதும் நடுங்கினாங்களாம். உயிர்களை காப்பாற்ற பரமசிவன் அந்த ஆழகால விஷத்தை குடித்து விட்டாருன்னு சொல்லலாங்க. தன் கணவருடைய உடல்ல விஷம் பரவுவதை கண்ட பார்வதி தேவி தன்னுடைய தளிர் கரங்களால அவரை தொட விஷம் சிவபெருமானின் நெஞ்சுக்குள்ளேயே நின்று விட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. இறைவன் நீலகண்டன் ஆனாருன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் தாங்க பிரதோஷ காலம்னு சொல்லப்படுதுங்க. இந்த நேரத்துல சிவபெருமானை வழிபடுபவர்களுக்கு அனைத்து விதமான புண்ணிய பலன்களும் கிடைக்கும்னு சொல்லலாங்க. அதே போல சிவபெருமான் கைலாயத்துல தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் திருநடனம் புரிந்து காட்சி அளித்தாருன்னு சொல்லலாங்க. சிவபெருமான் திருநடனம் புரிந்த போது கலைமகள் வீணை வாசித்ததாகவும் அலைமகளான லட்சுமி தேவி பாட்டு பாடியதாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம திருமால் மிருதங்கம் வாசித்ததாகவும் சொல்லலாங்க. இந்திரன் புல்லாங்குழல் ஊதினாருன்னு சொல்லப்படுதுங்க. பிரம்மதேவர் தாளமிட தேவர்கள் முனிவர்கள் அனைவருமே கைலாயம் வந்து இறைவன் ஆடக்கூடிய அந்த திருநடனத்தை கண்டு களிச்சதாகவும் சொல்லப்படுதுங்க. ஒவ்வொரு மாதமும் அமாவாசைக்கு பிறகும் பௌர்ணமிக்கு பிறகு என 2 பிரதோஷ நாட்களிலுமே சிவாலயங்கள் குறித்த நேரத்தில் சிறப்பு வழிபாடு நடைபெறுவது வழக்கமாகுங்க. சிவபெருமானுக்கு அபிஷேகத்துக்கு பால், தேன், தயிர், சந்தனம், பன்னீர், திருநீறு மற்றும் பஞ்சாமிர்தம் கொண்டு அபிஷேகம் செய்யப்படுதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் வில்வம், அரளி, தாமரை, மல்லிகை மலர்களால் அர்ச்சனை செய்த பிறகு தீபாராதனையானது நடைபெறுங்க. பிரதோஷ நேரத்தில் இறைவனுக்கு மட்டும் இல்லாமல் அவருடைய வாகனமான நந்திய தேவருக்கும் அபிஷேகம் நடைபெறணும் சொல்லலாங்க. இவருக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்திற்கு எண்ணெய், பால், தயிர், சந்தனம், இளநீர் போன்றவைகள் பயன்படுத்தப்படுதுன்னு சொல்லலாங்க. அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா அருகம்புல் பூசாற்றி பின்பு வில்வத்தால் அர்ச்சனை செய்யப்படணும்னு சொல்லலாங்க. அதற்கு பிறகு நந்திய தேவரது தீபாராதனைக்கு பிறகு மூலவரான லிங்கத்துக்கு நடக்கக்கூடிய தீபாராதனையை நந்தியின் இரண்டு கொம்புகளுக்கிடையே பார்த்து தரிசித்தால் நம்முடைய தோஷங்கள் அனைத்துமே விலகி நன்மைகள் கிடைக்கும்னு சொல்லலாங்க. பிரதோஷ விரதம் இருந்து இந்த நாட்களில் அதிகாலை எழுந்து நீராடி சிவாலயம் சென்று வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அன்று முழுவதும் உணவு இல்லாமல் இருப்பது, அதாவது உபவாசம் இருந்து திருமுறைகளை படிப்பது ரொம்பவே நல்லதுங்க. பிரதோஷ நேரமான மாலை 4:30 மணிக்கு சிவாலயம் சென்று மனமுருகி ஐந்தெழுத்து மந்திரமான சிவாயா நம என்ற மந்திரத்தை உச்சரிச்சிங்கன்னா சிறப்பான பலன்கள் கிடைக்கும்னு சொல்லலாங்க. எல்லா பிரதோஷங்களையும் விட சனிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம் சனி பிரதோஷம்னு சிறப்பாக சொல்லலாங்க. அதுவே கிருஷ்ணபட்சத்தில் தேய்பிறை சனிக்கிழமையில் வந்தால் மகா பிரதோஷம்னு அழைக்கப்படுதுங்க. சாதாரண பிரதோஷ வேலைகளில் சிவாலயம் சென்று வழிபட்டால் ஒரு வருடம் ஆலயம் சென்று இறை வழிபாடு செய்த பலன் கிடைக்குங்க. அதே போல் சனிக்கிழமை அன்று வரக்கூடிய சனி பிரதோஷ நாளில் சிவபெருமான வழிபட்டிங்கன்னா 5 வருட ஆலய வழிபாடு செய்த பலன் கிடைக்கும்னு சொல்லலாங்க. பிரதோஷ காலத்தில் பார்வதியுடன் கூடிய சந்திரசேகர் ரிஷப வாகனத்தை ஆலயத்தை 3 முறை வலம் வருவாங்க. முதல் சுற்றில் செய்யப்படும் வேத பாராயணத்தையும், இரண்டாம் சுற்றில் செய்யப்படும் திருமுறை பாராயணத்தையும், மூன்றாம் சுற்றில் செய்யப்படும் நாதசுவர இன்னிசையும் உடன் வலம் வருவது ரொம்பவே சிறப்பானதாகவும் சொல்லலாங்க. பிரதோஷ காலத்தில் நமச்சிவாயா என்று ஐந்தெழுத்து மந்திரத்தை உச்சரித்தபடியே பிரதோஷ காலத்தை ஈசனை பிறையணிந்த பெருமானாக தேவியோடும் தரிசனம் செய்வது ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் முருகனோடும் சோமஸ்கந்த மூர்த்தியாக தரிசனம் செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. சிவபெருமானுக்கு உரிய வழிபாடுகளில் மிக முக்கியமானதாக சொல்லப்படுவது பிரதோஷ வழிபாடாகுங்க. பிரதோஷ விரதம் என்பது சிவபுராணம் மற்றும் விஷ்ணு புராணம் உள்பட பல புராணங்களில் பிரதோஷ மகிமை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. பிரதோஷ நாளன்னைக்கு சிவபெருமான வழிபட்டிங்கன்னா 7 ஜென்மங்களில் செய்த பாவங்கள் அனைத்துமே விலகிவிடுமா. அது மட்டும் இல்லாமல் பிரம்மகத்தி தோஷம் உள்ளிட்ட அனைத்து தோஷங்களும் விலகிவிடணும் சொல்லலாங்க. சிவபெருமானுக்குரிய வழிபாட்டில் மகா சிவராத்திரிக்கு அடுத்தபடியாக முக்கிய இடத்தை பிடிப்பது பிரதோஷ வழிபாட்டு முறையாகுங்க. ஞாயிற்றுக்கிழமை நாளில் வரக்கூடிய பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொள்வதன் மூலமாக அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கிவிடுங்க. சூரிய திசை நடக்கக்கூடியவங்க ஞாயிற்றுக்கிழமை நாளில் வரக்கூடிய பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொள்வது சிறப்புங்க. அவ்வாறு கலந்து கொண்டீங்கன்னா துன்பங்கள் அனைத்துமே நீங்கி பிரிந்த குடும்பம் ஒன்று சேரணும் சொல்லலாங்க. பிரதோஷ காலம் என்பது சிவபெருமான வழிபடுவதற்கு மிகவும் சக்தி வாய்ந்த நாளாகவும் சொல்லலாங்க. பிரதோஷ வழிபாடு மூலம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தோஷங்களும் நீங்கி சகல நன்மைகளும் கிடைக்கணும்னு சொல்லலாங்க.
மகா பிரதோஷ நாளில் யமன் வழிபட சுயம்பு லிங்க தரிசனம் செய்வது சிறப்புக்குரிய விஷயமாகவும் சொல்லப்படுதுங்க. பிரதோஷ வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா 20 வகையான பிரதோஷ வழிபாடுகள் இருக்குதுங்க. அவை தினசரி பிரதோஷம், பச்சை பிரதோஷம், மாத பிரதோஷம், நட்சத்திர பிரதோஷம், பூரண பிரதோஷம், திவ்ய பிரதோஷம், தீய பிரதோஷம், சப்தரிஷி பிரதோஷம், மகா பிரதோஷம், உத்தம மகா பிரதோஷம், ஏகரட்ச பிரதோஷம், அர்த்தநாரி பிரதோஷம், திரிகரண பிரதோஷம், பிரம்ம பிரதோஷம், அச்சர பிரதோஷம், கந்த பிரதோஷம், சச்சரப்பிரிய பிரதோஷம், அஷ்டதிக் பிரதோஷம், நவகிரக பிரதோஷம், துத்த பிரதோஷம் ஆகியவை ஆகுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.